கிழமையில் புனித அந்தோணியாரின் அருளையும் அவரது பரிந்துரையும் வேண்டி கடவுளின் அன்பு பிள்ளைகளாக இந்த அந்தோணியார் திருத்தலத்தில் கூடி வந்திருக்கிறோம். உங்களுக்கு அந்தோணியாரை பிடிக்கும் என்பது போலவே எனக்கும் பிடிக்கும். எனது பெயரில் அந்தோணியார் இல்லை என்றாலும் கூட இது அந்தோணியாரை பிடிக்கும். ஏனென்று தெரியாது, ஒரு வியப்புக்குரிய புனிதராக அவரை எப்போதுமே பார்த்திருக்கிறேன். அந்தோணியார் சுரூபத்துக்கு முன்னால் நிற்கிற வாய்ப்பு கிடைத்தால் அவரை பார்த்து சொல்லுவேன், you are my brother, you are my friend, you are my teacher, you are my guide and my mentor. உனக்கு இருக்கும் அருளில் அல்லது நீ பெற்றுக்கொண்ட அருளில் பத்து லட்சத்தில் ஒரு பகுதி என்று தான் வேண்டுவேன். One million of your grace I ask for என்று. பத்து லட்சத்தில் ஒரு பகுதி அருள் எனக்கு கிடைத்தால் போதும் என்று அவரது சுரூபத்திற்கு முன்னால் வழக்கமாக ஜெபிக்கிற வழக்கம் உண்டு. அந்த அளவுக்கு அவரை மிகுதியாக பிடிக்கும். அன்னை மரியாவுக்கு பிறகு திரு அவையில் சொல்லுகிறார்கள், அன்னை மரியாவுக்கு பிறகு மிக பிரசித்தி பெற்ற புனிதராக இருக்கிறவர் புனித அந்தோணியார். இந்த உலகில் அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்கள் தான் மிக அதிகம். இரண்டாவது அதிக எண்ணிக்கையிலான ஆலயங்கள் புனித அந்தோணியாரின் பெயர் தாங்கிய ஆலயங்களே, அவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆலயங்களே. வழக்கமாக புனிதர்கள் தாங்கள் பிறந்து வளர்ந்த ஊரிலோ நகரிலோ அந்த நாட்டிலோ அதிகபட்சமாக அந்த கண்டத்திலோ பெயர் பெற்றவர்களாக இருக்கிற போது புனித அந்தோணியார் தான் ஏறக்குறைய உலகெங்கும் விரும்பப்படக்கூடிய, மக்கள் விரும்பி அவரது பெயரை போற்றக்கூடிய ஒரு வியப்புக்குரிய புனிதராக இருக்கிறார் என்று பார்க்க முடியும். புனிதர்களது வாழ்வுக்கு பிறகுதான் பல நேரங்களில் அவர்கள் வழியாக புதுமைகள் விளங்குவதாக, அரும் அடையாளங்கள் விளங்குவதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் வாழுகிற போதே அந்த கடவுளது அருளோடும் வல்லமையோடும் வாழ்ந்த ஒரு புனிதராக ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை புதுமைகளை செய்தவராக, கோடி அற்புதர் என்றுதான் அவரை அழைக்கிறோம். அவ்வளவு புதுமைகளை அரும் அடையாளங்களை செய்யக்கூடிய வல்லமை மிகுந்த ஒருவராக அவர் விளங்கினார் என்று உணர்கிற போது அத்துணை ஆச்சரியமாக இருக்கிறது. வெறும் முப்பத்தாறு ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு அருள் பணியாளர் இத்துணை மேன்மையான ஒரு புனிதராக அந்த கடவுளால் உயர்த்தப்பட்டார் என்று பார்க்கிற போது இரண்டு காரணங்கள் தான் இருக்கும் என்று என்னால் உணர முடிகிறது. எசாயா இறைவாக்கு நூல் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தோராவது இறை வார்த்தையில் எசாயா சொல்லுவார், ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவார்கள், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வார்கள், அவர்கள் ஓடுவார்கள் களைப்படைய மாட்டார்கள், நடந்து செல்வார்கள் சோர்வடைய மாட்டார்கள் என்று. ஆக இந்த மனிதனிடம் விளங்கிய அத்துணை ஆழமான இறை நம்பிக்கை அவரை மேலே மேலே உயர பறக்கச் செய்தது. எப்போதும் களைப்படையாது சோர்வடையாது அத்துணை ஆற்றலோடு இறை வார்த்தை அறிவித்தவராக வல்லமையுள்ள புனிதராக வள வந்தார் என்று பார்க்கிறோம்.
கடவுள் மீது, கிறிஸ்துவின் மீது, தூய ஆவியாரின் வல்லமை மீது அவர் கொண்டிருந்த ஆழமான இறை நம்பிக்கை. குறிப்பாக அன்னை மரியா மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்த ஒருவராக, அன்னை மரியாவை குறித்து ஏராளமாக பேசியவராக புனித அந்தோனியார் திருஅவை வரலாற்றில் அறியப்படுகிறார். ஆக அவரிடம் விளங்கிய அந்த நம்பிக்கை அத்துணை ஆழமானது, அத்துணை அழுத்தமானது. அது அவரை மிகப்பெரிய புனிதராக என்னாலும் வாழச் செய்தது. இன்றும் நம்மால் பெருமைப்படுத்தக்கூடிய ஒருவராக அவரை தூக்கி நிறுத்துகிறது என்று உணர முடியும். இரண்டாவதாக லூக்கா நற்செய்தி இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் இயேசு தம் சீடர்களோடு பேசுகிற போது ஒன்றை சொல்லுவார். நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன், உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது என்று. அத்துணை வல்லமையோடு இறைவார்த்தை அறிவித்த புனிதராக திரு அவை அவரை அடையாளப்படுத்துகிறது. இயேசு சொல்வது போல படைப்பிற்கெல்லாம் சென்று, மனிதர்களுக்கு மட்டுமல்ல படைப்பு அனைத்திற்கும் சென்று உலகமெல்லாம் போய் அந்த இறை வார்த்தைக்கு சான்று பகர்கிறார். அதை செய்தவர் புனித அந்தோனியார் திரைப்படத்திலெல்லாம் பார்த்திருக்கிறோம். அவர் பேசுகிற போது அல்ல நற்கருணை ஆண்டவரை உயர்த்தி பிடிக்கிற போது கழுதை போன்ற விலங்குகளும் கூட பணிந்து நின்றன. அவர் இறை வார்த்தையை அறிவித்த போது கடல் மீன்களும் கூட வந்து போயின என்றெல்லாம். ஆக மனிதர்களுக்கு மட்டுமல்லாத இயற்கை அனைத்திற்குமே, படைப்பு அனைத்துக்குமே அந்த இறை வார்த்தை அத்துணை ஆற்றலோடு வல்லமையோடு பேசியவராக பார்க்கும். எத்துணை வல்லமையோடு அந்த கடவுளது வார்த்தை அறிவித்தாரெனில் அந்த அவரது நாவு இன்று வரை அழியாமல் அந்த கடவுள் காக்கிறார் என்று. தனது வார்த்தையை அத்துணை ஆற்றலோடு வல்லமையோடு அறிவித்த இந்த மனிதரின் நாக்கு செத்து போகக்கூடாது என்று அந்த கடவுளை விரும்பி அதை பெருமைப்படுத்தி இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆனால் அத்துணை வல்லமையோடு இறைவார்த்தை அறிவித்தாரே, அவர் யார் கொடுத்த நாவன்மை, யார் கொடுத்த வல்லமை? இயேசுவின் வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. மிகுந்த நாவன்மையோடு பேசினார், அது கிறிஸ்து வழங்கிய நாவன்மை. மிகுந்த ஞானத்தோடு பேசினார், அது கிறிஸ்துவின் அந்த ஞானம் என்று பார்க்கிறோம். எந்த மனிதராலும் எதிர்த்து நிற்க முடியாத, எதிர்த்து பேச முடியாத ஒரு நற்செய்தியாளராக திரு அவை அவரை பெருமைப்படுத்துகிறது என்று உணர்கிறோம். இத்தனை பெருமைக்குரிய புனித அந்தோணியாரின் அருள் வரங்களை தேடித்தான், அவரது பரிந்துரையை தேடித்தான் அவரது அன்பு பக்தர்களாக நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, திரு அவை நமக்கு புனிதர்களை அல்லது அன்னை மரியாவை கொடுத்திருப்பது நம்முடைய தேவைகளில் நமக்காக பரிந்து பேசுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு அவர் உதவியை பெறுவதற்காக மட்டுமல்ல, அதையும் தாண்டி அவர்கள் காட்டக்கூடிய அந்த கடவுளுடைய பாதையில், நேரிய பாதையில் கடவுளின் பிள்ளைகளாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. ஆக இந்த புனித நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடம் என்ன என்று பார்க்கிற போது, எனக்குள் இன்று வரை புரியாத ஒரு புதிர். அவர் குருவான போதே குருவான போதே நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதராகவே குருவானார் என்பது வரலாறு.
குருவாகிற போதே நோய்வாய்ப்பட்டிருந்தார். நோயோடே போராடி அவரது வாழ்க்கை முடிந்து போனது. முப்பத்தாறு வயதிலேயே இறந்து போனார். நோய்வாய்ப்பட்டு தான் இறந்து போனார். கோடி அற்புதர் என்று நாம் சொல்லக்கூடிய ஒருவர் தனது வாழ்நாளிலே ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு, கடவுளை தேடி வந்த மக்களுக்கு கடவுளது அருள்வரங்களை பெற்றுக் கொடுத்த அந்த மனிதர் தன்னை குணப்படுத்தி இருக்க முடியாதா? எல்லோரையும் தொட்டு நலப்படுத்தி அந்த மனிதர் தன்னை குணப்படுத்தி இருக்க முடியாதா? தனக்கு நலம் அளிக்க அந்த கடவுளிடம் கேட்டிருக்க முடியாதா? எல்லா மக்களும் கடவுளது அருளை பரிந்து பேசி பெற்றுக் கொடுத்த அந்த நல்ல மனிதர் தன்னை ஏன் குணப்படுத்திக் கொள்ள முடியவில்லை? அல்லது அவர் கடவுளிடம் அந்த அருளை கேட்டிருக்கவே மாட்டாரா? கேட்டிருந்தாலும் அந்த கடவுள் அவருக்கென்று கொடுத்திருக்க மாட்டாரா? பல நேரங்கள் நானே உணர்ந்திருக்கிறேன், எனக்காக நான் ஏறெடுக்கிற ஜெபங்களை கடவுள் கேட்பது கிடையாது. அடுத்தவர்களுக்காக ஏறெடுக்கிற ஜெபங்களை அந்த கடவுள் காது கொடுத்து கேட்டிருக்கிறார் என்று பார்த்திருக்கிறேன். ஆக அந்த மனிதர் தனது நலனை பார்க்கவில்லை, கடவுள் தனக்கு நலமளிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து விரும்பவில்லை. மாறாக எப்போதும் அந்த கடவுளது அருளை பிறருக்கு வாரி வழங்கக்கூடியவராக, கடவுளது அருளின் ஒரு வாய்க்காலாகவே தனது வாழ்வை அமைத்து கொண்டவராக அவரை பார்க்கிறேன். இரண்டாவதாக பிரியமானவர்களே, வழக்கமாக புனித அந்தோணியாரை நாம் காணாமற் தொலைத்து விடுகிற பொருட்களை தேடி தரக்கூடிய புனிதராக நினைக்கும். இங்கே கூட வந்திருக்கிறவங்க நிறைய பேர் எதையாவது தொலைத்து அவர் நமக்கு அதை திரும்ப பெற்றுக் கொடுப்பார் என்று வந்திருக்கலாம். காசை தொலைச்சோம், நகை நட்டு தொலைஞ்சு போச்சு, வீட்டில் வச்சிருந்த பத்திரத்தை காணா, பொருளை காணா, ஒரு முக்கியமான கடிதம் வச்சுருந்தேன் அதை காணாம் என்று எதையோ தொலைத்து அதை அந்த புனிதர் நமக்கு நிச்சயமாக மீட்டு கொடுப்பார் என்கிற வேண்டுதலோடு இங்கு வந்திருக்கலாம். உண்மையில் பிரியமானவர்களை யோசித்து பாருங்கள், நாம் தொலைத்த பணத்தையோ தொலைத்த பிற பொருளையோ எப்போது மீண்டும் சம்பாதித்துக் கொள்ள முடியும். உண்மையில் நமது வாழ்க்கையில் நாம் தொலைத்திருப்பது நமது வாழ்வில் மகிழ்ச்சியை, மன நிறைவை, குடும்பத்தில் ஒற்றுமையை, சமாதானத்தை, வாழ வேண்டும் என்கிற ஆசையை, நல்லவர்களாக வாழ வேண்டும் என்கிற விருப்பத்தை தொலைத்திருக்கிறோம். குடும்பத்தில் அந்த மன நிறைவு இல்லை, மன நிம்மதி இல்லை, ஒற்றுமை இல்லை, சமாதானம் இல்லை, அடிப்படையில் மனதில் மகிழ்ச்சியே இல்லை, வாழ்க்கை ஒரு பெரும் சுமையாக சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற போது இந்த புனிதரிடம் வேண்டுவோம், புனிதரே, நாங்கள் தொலைத்திருப்பதெல்லாம் இந்த மகிழ்ச்சியை, அதை எங்களுக்கு தேடி கொடு. நாங்கள் இழந்திருப்பது குடும்பத்தில் ஒற்றுமையை, சமாதானத்தை, அதை எங்களுக்கு எப்படியாவது தேடிக்கொடு. வாழ்வின் நோக்கத்தை, வாழ வேண்டும் என்கிற ஆசையை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற மன உறுதியை நாங்கள் தொலைத்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் எப்படியாவது தேடி கண்டுபிடித்து எங்களுக்கு கொடு என மன்றாடும். நிச்சயமாக இந்த கடவுள் நாம் விரும்பி தேடுகிற எல்லா நலன்களாலும் இந்த புனிதரின் பரிந்துரையின் பொருட்டு நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பார் என்பது எனது ஆழமான நம்பிக்கை. மிகுந்த நம்பிக்கையோடு இறைவார்த்தையில் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளா கடவுள் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். புனித அந்தோணியாரின் வல்லமையுள்ள பரிந்துரைகளில் நமது ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். அந்த கடவுள் நாம் ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் செவிமடுப்பார். சாமுவேல் முதல் புத்தகம் முதல் அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தை. கடவுளிடம் கண்ணீரோடு மன்றாடிய சாமுவேலின் தாய் அண்ணாவை பார்த்து இறைவாக்கினர் ஏலி சொன்ன வார்த்தைகள் இன்று உங்களுக்கு அந்த கடவுளது பெயரால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் அதுதான். மன நிறைவோடு செல், இஸ்ராயலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுகோளை கேட்டருள்வார். இன்று இந்த முதல் செவ்வாய்க்கிழமையில் புனித அந்தோணியாரின் பக்தர்களாய் கடவுள் திருமுன் கூடி வந்திருக்கிற உங்களுக்கு இறை வார்த்தையாக நான் சொல்லக்கூடியது, மன நிறைவோடு செல்லுங்கள், இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் அவரிடம் விண்ணப்பித்த உங்கள் எல்லா வேண்டுகோள்களையும் கேட்டருள்வார். தமது அருள் வரங்களால் உங்களை நிரப்புவார். புனித அந்தோணியாரைப் போலவே இறை வார்த்தையில் மிகுந்த விருப்பம் கொண்டவர்களாய், ஆழமான இறை நம்பிக்கை கொண்டவர்களாய், கொஞ்சமும் சுயநலம் இல்லாது பிறரை மையப்படுத்தி வாழ் வாழ்பவர்களாய் இருக்கிற போது அந்த கடவுளை எல்லா அருளாலும் ஆசையாலும் நிரப்பப்படுகிறோம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிரம்ப ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.
மன்றாட்டுகளுக்காக எழுந்து நிற்போம்.